club வசந்தவை கொலை செய்ததாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்கள் விடுவிக்கப்பட்டுள்ளனர். வெலிப்பென்ன பகுதியிலுள்ள வீடொன்றில் வைத்து அவர்கள் நேற்று முன்தினம் மேல் மாகாண தெற்கு பிரிவு விசேட விசாரணை பிரிவின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை பேச்சாளர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். அத்துடன் கைதான மூன்று சந்தேக நபர்களும் குறித்த கொலை சம்பவத்துடன் தொடர்பில்லாதவர்கள் என கருதி விசாரணைகளில் இருந்து விடுவிக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். அத்துருகிரிய சந்தியிலுள்ள வர்த்தக நிலையத்தில் கடந்த எட்டாம் தேதி மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் club wasantha மற்றும் நயன வசுல விஜயசூரிய என்ற முப்பத்தேழு வயதான நபராகியோர் உயிரிழந்தனர். வெளிநாட்டில் வசிக்கும் இருவரின் வழிநடத்தலில் இந்த துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தெரிவித்தார். மேல் மாகாணத்தின் தெற்கு பிராந்தியத்திற்கு பொறுப்பான பிரதி பொலிஸ் மா அதிபரின் தலைமையில் ஐந்து போலீஸ் குழுக்கள் இந்த சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். துப்பாக்கி பிரயோகத்தில் பாடகி ஹெச் சுஜீவா மற்றும் கிளப் வசந்தவின் மனைவி உள்ளிட்ட நால்வர் காயமடைந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.